இப்ப நம்பர் 1 ஸ்டூடண்ட் அடுத்த தீனா இவரே எனக்கு கசிந்தான் வேணும் பேர் அஜித் ராஜு நாங்க இவரே செல்லமா தல தலன்னு சொல்லுவோம் மகா கெட்டிக்காரர் நேர்மையானவரே கார் ரேஸ் உண்டிக்கடா அதের பெத்த சாம்பியன் அடுத்த இவரே எனக்கு அண்ணன் மாதிரி தான் வேணும் திருநெல்வேலில டிஸ்பிஆர் காரே வீல தான் மூதே கறிக்குவரே இவரே போலீஸ் இல்ல புருக்கி அபடினே இவரே தன்ன பத்தி சொல்லிக்குவரே பேரு சாமி ஒரு மாமியோட பிக்கப் ஆயிட்டா இவர்தான் எங்க எல்லாருக்குமே பெரிய அண்ணா பேரு விஜயராஜ் நாங்க கேப்டன் கேப்டன் செல்லமா கூப்பிடுவோம் காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இவர் பிடிக்காத தீவிரவாதிகளே கிடையாது இவருடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னா சுகத்துல ரைட்ல வச்சும் லெஃப்ட்ல கார சொல்ட்டி சொல்ட்டி அடிப்பாரு அதே நான் ஸ்பெஷாலிட்டி கேக்கும் இவ்வளவு பெரிய போலீஸ் பேமிலியில பிறந்துட்டு எனக்கும் போலீஸ் அதிகாரியாக ஆகணும்னு ஆசை இருக்காதா செலகன் போனா பாடி வீக்னு அனுப்பிட்டாங்க எக்ஸ்சைஸ் போனா டெய்லி முட்டை சாப்பிடும் ஆனா முட்டை ஆகிட்ட காசு இல்ல மேடம் நீங்க ஒரே ஒரு முட்டைக்காக நீங்க எதுக்காக குரியணும் சி ஓ வாங்கி தரங்கிறீங்களா ஒரு நாள் வாங்கி தருவீங்க ரெண்டு நாள் வாங்கி தருவீங்க ஆனா டெய்லி ஒரு முட்டைக்காக நான் உங்க பின்னாடி ஓடி வந்துட்டு இருக்க முடியாது மேடம் ஜஸ்ட் ஒரு டூ தௌசண்ட் பைவ் ஹண்ட்ரட் ரூபீஸ் ரெண்டாயிரத்தி ஐந்நூறு ரூபா கொடுத்தீங்கன்னா முட்டை மட்டன் சிக்கன் ஏறா புறாவருள் புறாவருள் எல்லாம் வாங்கி சாப்பிட்டு உடம்ப தேத்துக்குவேன் மேடம் தருவீங்களா மேடம் டூ தௌசண்ட் பைவ் ஹண்ட்ரட்

அந்த கிச்சன்ல ஒரு கேஸ் கெணெக்ஷன் தேவை இது தூகுரு அந்த கேஸ் அடுப்பு மேல வச்சு டெய்லி காய்ச்சலுக்கு ஃபால் தேவை டப்பு அப்புறம் அந்த வீட்டுல கேரடு கட்டிக்கலாம் டெய்லி படிக்கிறதுக்கு பேப்பர் தேவை அம்மா இது தூடு பேப்பர் படிச்சுட்டு சைடுல அப்படியே ரூட் ரூட்டு விடுறது ஒரு வேற்காடி தேவை இது ஆஹ் இது எல்லாத்தையும் நீ செட் பண்ணி குடுத்துருவீங்க அப்படியே உன் சர்வீஸ்ல மீட் ஆகி உன்கிட்ட வந்து அப்படிம்பாரும் தேங்க்ஸ் தானே முதல்ல தேங்க்ஸ் தானே ஆரம்பிக்கும் அப்புறம் அத அப்படியே கிராஃபிக்ஸ்ல டெவலப் பண்ணி

பால் வந்தனோ வந்து பேப்பரையும் கடாசிட்டு போறான்டாட வேலைக்காரையும் என்னடா நாம இங்க சொல்ல சொல்ல அங்க நடந்துட்டு இருக்கு பின்னாடி ஏதோ சதி இருக்கு அப்படியா

பாவி பியூட்டி வீட்டுக்குள்ளே அடிக்க ரெண்டு பாலும் போயிடுச்சு ஒரே ஒரு ஸ்டம்பு மாத்திரம் பாதி நான் இப்ப பாதி பாத்தியா அந்த ஆண்டிக்கு மேல ஒரு மறுபடியும் நிரூபிச்சிட்டாங்க

மாட்டா பால்கார வந்திருக்கான் கையில பாத்தோட வந்து சொல்லி கூப்பிட மீரா மீரா என்னடா இது கிப்பு மட்டும் கொஞ்சம் பெருசா இருக்குது பின்னாடி பின்னாடியா யார்

ஒரு ஐஸ் என்ன ஒரு தைஸ் என்ன ஒரு லிப் என்ன ஒரு ஹிப் என்ன ஒரு போஸ் இந்த மாதிரி மாடல என் லைஃப் உங்களுக்கு ஹிந்தி மட்டும்தான் வருங்கிறது எனக்கு நல்லா தெரியும் உங்க அழகுக்கு நான் ஒரு கிப்ட் கொடுக்கலாமா நம்ம பிளேவரே தனி பேபி தேங்க்யூ

అరే మేర స్టెప్ాయి నో మిస్ మెడ్రా స్పెషల్ టాయిల్ ఫార్ మిస్ బ్యూటీఫుల్ ఆక్ యూఆర్ ఆకే బా మిస్ హైదరాబాద్ జయమీ మేరాటి వన్ మిస్ హైదరాబాద్ ఫార్ అండ్ ద టేబుల్

ஸோ மச் அவுட் ஆஃப் ஹார்டு ஒர்க் ஐல் ரிட்டர்ன் பாட்டிமா பாட்டிமா எங்கயோ இதை பார்த்து சொல்லி வாங்க ஆமா இந்த போறதுக்கு ட்ரான்ஸ்பார்ட்டேஷன் போறேன்னு எங்கிட்ட டூ ஃபை வாங்குறது மட்டும் இல்லாம பூஜாரி கொண்டு வந்து கொடுத்து நீ வாங்க தப்புன்னு சொன்னேன் இது ஒன்லி சினிமா போட்டோம் தெரிஞ்சு போச்சு